எந்த மாநிலத்திலும் வீடுகள் வாங்குவதற்கும் வீடுகள் கட்டுவதற்கும் சுவிஸில் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் Anisch Immo A G Switzerland.
அன்பு வாடிக்கையாளருக்கு இது Anisch Immo, அதாவது
உங்கள் கனவுகளை நனவாக்கி உங்களுக்கு உதவ காத்திருக்கிறது Anisch Immo A G Switzerland.
வங்கி சம்பந்தமான முடிவுகளை நாங்கள் செய்து தருவோம். அது மட்டுமின்றி உங்களோட வீட்டு கடன்கள் கூடியிருப்பின், உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கும் வங்கிகளில் உங்கள் வங் வீட்டு கடன் கூடியிருந்தால் கிட்டத்தட்ட நீங்கள் பதினெட்டு மாதங்களுக்கு முதல் நீங்கள் வேறு வங்கியில் மாற்றிக்கொள்ளலாம்.
நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நீண்ட தூரம் அலையாமல் அங்கிருந்தபடியே.
உங்களுக்கு தேவையான வீட்டு கடனை நாங்கள் மாற்றி தருவோம். வீடு சம்பந்தமான வீடு வாங்குவதற்கான எல்லா வழிமுறைகளையும் நாங்கள் செய்து தருவோம்.
Anish Financial.
அது மட்டுமின்றி சில நேரங்களில் நீங்கள் வீடு வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கான உங்கள் வருமானங்கள் போதாமல் இருப்பின் மூன்றாவது இன்னொரு ஆளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம்.
Anish Financial.
அப்படியே மாற்ற வேண்டிய சந்தர்ப்பம் இருப்பின் உங்களுக்கான வேறு வங்கிகளில் நாங்கள் அது மா குறைந்த வட்டி வீதத்துக்கு மாற்றி தருவோம்.
Anish Financial.
அது மட்டுமின்றி சில பேர் கேட்டிருந்தார்கள், எங்களுக்கு ஐம்பத்தெட்டு அறுபது வயசாகிறது, இந்த வீட்டு கடனை நீடிக்கலாமா என்று. கண்டிப்பாக அதுக்காக ஒரு வங்கியினை நாங்கள் துவங்க வைத்துள்ளோம். நீங்கள் எழுபத்தஞ்சு வயசு வரை இந்த வீட்டு கடனை நீடிக்க முடியும்.
Anish Financial.
வீடாக இருந்தால் உங்களுக்கு வருமானம் போதாமல் இருப்பின் மூன்றாவது ஆளாக உங்கள் பிள்ளைகளையும் சேர்த்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அந்த வங்கி சம்பந்தமான விடயங்களை நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம்.
Anish Financial.
அது மட்டுமின்றி நீங்கள் உங்கள் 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 சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் வீடுகளை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம்.
Anish Financial.
மற்றும் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு முறை, சுவிட்சர்லாந்தின் வீடுகளின் விலைகள் நாள் வருஷம் வருஷமாக கூடிக்கொண்டே போகின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இந்த வீடியோக்கள். அந்த நேரம் பத்து வருஷத்துக்கு முதல் வாங்கின வீடுகளின் பெறுமதி இன்றைக்கு ரெண்டு மடங்காக இருக்கின்றது.
Anish Financial. Anish Financial.